நாம் பார்க்க போகிறது tenth maths chapter ஃபஸ்ட்டில் பயிற்சி சம் ஒன்று புள்ளி நாலில் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரைபடங்கள் சார்பை குறிக்கின்றனவா என தீர்மானிக்கவும், விடயங்களுக்கான காரணங்களையும் கொடுக்கவும். நமக்கு கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா நாலு டிராயிங். அது வந்து ஒரே இப்போ ஒரே சார்பா இல்லை சார்பு இல்லையா அப்படின்றத வந்து எடுத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரீசனையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் டிராயிங் கொடுத்துருக்கிறது. இப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குத்துக்கோடு வரையணும். குத்துக்கோடு வரையும் போது பாருங்க, ரெண்டு இடத்த சந்திக்குதா? இப்போ இது பின்னு எடுத்துப்போம், இது கியூன்னு எடுத்துப்போம். இப்போ ரெண்டு இடத்து சந்திக்கும் போது இது சார்பாக இருக்குமா? சார்பாக இருக்காது. இது எப்படி எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்ட குத்துக்கோடானது வரைபடத்தை பி மற்றும் கியூ என்ற இரு புள்ளிகள் சந்திக்கிறது, எனவே இது ஒரு சார்பு அல்ல அப்படின்னு எடுத்து எழுதணும். சரிங்களா? நீங்கள் கேட்கலாம், இப்போ ஃபஸ்ட் சம்க்கு சப்டிவிஷன் ஏன் குத்துக்கோடு இப்படி தான் வரையணுமா, இப்படி கிராஸாக வரையக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எந்த ரெண்டு ரெண்டு பக்கத்தை கொடுத்துருக்காங்களோ அது சேர்ற மாதிரி தான் நமக்கு வந்து இந்த குத்துக்கோடு வரையணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சப்டிவிஷன். இப்போது இதுக்கு வந்து குத்துக்கோடு வரையணும். இப்போ இதுக்கு வரையும் பாருங்கள், இந்த பக்கம் போட்டாலும் சரி, இல்லை இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் நாலு பக்கம் எந்த பக்கத்தில் போட்டாலுமே நமக்கு வந்து ஒன்று மட்டும்தான் ஜாயிண்ட் ஆகும். சரிங்களா? இந்த ஜாயிண்ட் ஆகுதா? அப்போ இந்த புள்ளி பி. இதை வந்து எப்படி எடுத்து எழுதலாம்? அப்போது குத்துக்கோடு வரைய சொன்னாங்க, வரைஞ்சாச்சு. இதுக்கான காரணம் எப்படி எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்ட குத்துக்கோடானது வரைபடத்தை பி என்ற ஒரே ஒரு புள்ளியில் சந்திக்கிறது, எனவே இது ஒரு சார்பாகும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மூணாவது டிராயிங். இப்போது இது நமக்கு எஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க அந்த டிராயிங். சரிங்களா? இப்போ இது கோடு வரையும் போது இப்போ இது வந்து சென்டரில் வந்திருக்கா, இந்த பக்கம் கோடு வரைஞ்சாலும் சரி இந்த பக்கம் வரைஞ்சாலும் சரி நமக்கு இந்த மூணு புள்ளி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வரும். இந்த பக்கம் வரைஞ்சாலுமே நமக்கு அப்படி தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ சேரும் போது இங்கே என்ன வரும், இந்த புள்ளி வந்து பின்னு எடுத்துப்போமா, இந்த புள்ளி கியூன்னு எடுப்போம், இந்த புள்ளி ஆர். சரிங்களா? அப்போது இது எடுத்து எழுதும் போது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்ட குத்துக்கோடானது வரைபடத்தை பி கமா கியூ கமா மற்றும் ஆர் ஆகிய புள்ளிகள் சந்திக்கிறது, எனவே இது ஒரு சார்பு அல்ல. ஒரு பாயிண்டில் வந்தால் மட்டும்தான் சார்பு, ஒன்றுக்கு மேல் ரெண்டு மூணு நாலு வந்தால் ஒரு சார்பு கிடையாது. சரிங்களா? இப்போது நாலாவது டிராயிங் பாருங்கள். இப்போ நமக்கு செ ஒரு கோடு கொடுத்துட்டாங்க இந்த டிராயிங்கில். இதில் வந்து நம்ம எந்த பக்கம் குத்துக்கோடு வரைஞ்சாலுமே ஒரு பக்கம் மட்டும்தான் வரும். சரிங்களா?
இப்படி வரைஞ்சாலும் ஒரு முனை மட்டும் சந்திக்கும். இப்போ ஒரு முனை மட்டும் சந்திக்கிறதுனால குத்துக்கோட்டில் பீன்னு எடுத்துப்போம். சரிங்க, இதை வந்து எப்படி எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்ட குத்துக்கோடானது வரைபடத்தை பி என்ற ஒரே ஒரு புள்ளியில் மட்டுமே சந்திக்கிறது. எனவே இது ஒரு சார்பாகும். சரிங்களா?